வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோடி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு மந்திரத்தை பற்றி பார்க்கலாமா? அதாவது குழந்தை வரம், குழந்தைக்காக ஏங்குறவங்க வந்து இந்த மந்திரத்தை சொல்லி பலன் பெறலாம். இது என்ன மந்திரம்? சந்தான கோபால மந்திரம். அதாவது தேவதேவ ஜெகநாதா கோத்திர விருத்திகர பிரபோ தேகிமே தனயம் சீக்கிரம் ஆயுஷ் பந்தம் யசஸ்வினம். இதோட பொருள் என்ன தெரியுமா? தேவர்களுக்கும் தேவனே, ஜெகநாத பகவானே, என் குலம் அபிவிருத்தி அடைய எனக்கு சீக்கிரமே தீர்க்காயுடன் கூடிய ஒரு பிள்ளையை கொடு அப்படிங்கிறது தான் இந்த மந்திரத்தோட பொருள். இது என்னன்னா, ஒரு நாளைக்கு வந்து ஒரு சாமி படம் முன்னாடி, கிருஷ்ணர் படம் முன்னாடி நெய் விளக்கு ஏற்றி வச்சு ஒரு நாளைக்கு இருபத்தோரு தடவை இந்த ஸ்லோகத்தை சொல்லி பாருங்கள். இதனால் வந்து நல்ல ஒரு பலனே கிடைக்கும். இது வந்து நம்ம சொல்லி நிறைய பேர் செஞ்சு பலன் அடைஞ்சிருக்காங்க. இது உங்களுக்கு தெரிஞ்சு யாருக்காவது குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. என்ன அதாவது இறை சக்தியால் முடியாதது எதுவுமே இல்லை, மந்திரத்தால் முடியாததும் இல்லை. அதனால் நல்ல நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள், நிச்சயம் உங்கள் மடியில் மழலை தவழும். ஆல் the best, வாழ்த்துக்கள்.